பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை: நான் உம்மிடம் உதவி வேண்டுகையில், உம்முடைய திருத்தூயகத்தை நோக்கி நான் கையுயர்த்தி வேண்டுகையில் பதிலளித்தருளும். Hear my cry for mercy as I call to you for help, as I lift up my hands towards your most holy place. திருப்பாடல்கள் அதிகாரம் 28 வசனம் 2. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு நல்ல தந்தையாக 24 மணி நேரம் நமக்காக, நம்முடைய அன்புக்காக காத்திருக்கின்றார். அவரிடத்தில் நம்முடைய கண்ணீரையும் நம்முடைய விண்ணப்பங்களையும் சமர்ப்பித்து அவர் மீது நம் பாரத்தை இறக்கி வைப்போம். அவர் நம்முடைய விண்ணப்பங்களை கேட்டு நம்மை நலன்களால் ஆசீர்வதித்து நம்மை மகிழ்ச்சியால் நிரப்புவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா, மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா, குணமதிலே மாறாட்டம் குவலயம்தான் இணைவதெப்போ, குவலயம்தான் இணைவதெப்போ, யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன, யாரிடம் செல்வோம் இறைவா, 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 இறைவா.